என் அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் நாளை வரும் அற்புத நாளான மாசி மகம் திருவிழாவில் இந்த ஒரு பொருளை வாங்கி வீட்டில் வைத்து நீங்கள் வழிபாடு செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா கடன் பிரச்சனைகளும் கண்டிப்பாக நீங்கி உங்களுடைய தலைமுறையே செல்வ செழிப்போட சுகமான வாழ்க்கையை நலமாக நல்லபடியாக வாழ்வாங்க. சரிங்க, அதை பற்றின முழு தகவலை தான் நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க நண்பர்களே. நாளை மாசி மாதத்தில் வரக்கூடிய மக நட்சத்திரம், அதோடு சேர்ந்து வரக்கூடிய பௌர்ணமியும், இந்த நாளை தான் நம்ம மாசி மகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மாசி மாதம்னாலே நமக்கு தோன்றக்கூடிய ஒரே ஒரு திருவிழா அப்படின்னா இந்த மாசி மக திருவிழா. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த அற்புதமான நாளில் நம்ம செய்கிற ஒவ்வொரு வழிபாடுக்கும் நிச்சயமான பலன் கண்டிப்பாக உண்டு. உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட குறைகள் இருந்தாலும் சரி, திருமண தடைகளாக இருக்கட்டும், அல்லது குழந்தை பாக்கியத்தில் பிரச்சனைகளாக இருக்கட்டும், அல்லது நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லை அப்படிங்கிற பிரச்சனை இருக்கட்டும், கடன் பிரச்சனைகளாக இருக்கட்டும், பண கஷ்டம், பண விரயங்கள், இந்த மாதிரி எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, நம்ம நாளைக்கு சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் நம்ம மனதார வழிபாடு செஞ்சு நம்ம மனமுருகி வேண்டி நம்ம வரம் கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கேட்ட வரத்தை நிச்சயமாக கொடுப்பாங்க. நாளைக்கு மாசி பௌர்ணமியும் சேர்ந்து வர்றது. பொதுவாகவே பௌர்ணமி நாளன்று நம்ம குலதெய்வத்தையுடைய வழிபாடு செய்கிறது ரொம்பவே சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். அதோடு சிவபெருமானை வழிபடுறதும் சிறந்த பலனை கொடுக்கும். அதுவும் இல்லாமல் நாளைக்கு பௌர்ணமியோடு வரக்கூடிய இந்த மாசி மக நட்சத்திரம் அப்படிங்கிறது ரொம்பவே அதிசக்தி வாய்ந்த நாள். அதனால இந்த நாளை யாருமே தவற விடாமல் உங்களால் என்ன வழிபாடு செய்ய முடியுமோ கண்டிப்பாக அதை செஞ்சு பலனடையுங்க. கோவிலுக்கு கண்டிப்பாக நீங்கள் செல்லுங்க. சிவபெருமானுடைய எம்பெருமானுடைய கோவிலுக்கு சென்று எம்பெருமானை மனமுருகி வேண்டுங்க. ஒரு நெய் தீபமாவது ஏற்ற முடிந்தால் கண்டிப்பாக ஏற்றிட்டு வாங்க. செஞ்சு நம்ம வழிபாடு செய்கிறது இன்னும் ஒரு சிறப்பான கூடுதலான பலனை கொடுக்கும். அதனால கட்டாயமாக கோவிலுக்கு செல்ல முடியிறவங்க நிச்சயமாக கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. கோவிலுக்கு செல்ல முடியாத பட்சம் வீட்டில் இருந்தபடி நீங்கள் என்ன பண்ணலாம், வழிபாடு செய்யலாம். நாளைக்கு சிவபெருமான மனமுருகி வேண்டுங்க. கேட்ட வரத்தை நிச்சயமாக சிவபெருமான் கொடுப்பார். அடுத்த மாசி மகத்துக்குள்ள உங்க வாழ்க்கையில நிச்சயமாக உங்களுக்கு நல்லதை நடத்தி கொடுத்து உங்க வாழ்க்கையை மாற்றி காட்ட வல்லவர். அதனால முழு நம்பிக்கையோடு நீங்க செய்யுங்க. எந்த பரிகாரம் செய்தாலும் சரி, எந்த வழிபாடாக இருக்கட்டும், பூஜையாக இருக்கட்டும், ஏன் ஒரு மந்திரம் சொல்றதா இருந்தாலும் சரி, முழு நம்பிக்கையோடு நீங்க சொல்லும்போது அதற்கான முழு பலனும் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். சரிங்க, இப்ப நாளைக்கு நம்ம எந்த பொருள் வாங்கினா ரொம்பவே நல்லது, எந்த ஒரு பொருளை வாங்கி நம்ம பூஜை அறையில வைத்து வழிபடணும் அப்படிங்கிறத பத்தி பார்த்துடலாம்.
இரவு மகம் நட்சத்திரம் ஆரம்பிக்க உள்ளது. இன்று சாயங்காலத்துக்கு அப்புறமா பௌர்ணமி திதியும் ஆரம்பிக்க உள்ளது. அதனால நாளைக்கு தான் பௌர்ணமி திதியும் மக நட்சத்திரமும் கூடி வர்றதுனால நாளைக்கு தான் மாசி மகமா நம்ம கொண்டாடுகிறோம். இப்போ காலையில என்ன பண்ணுங்க, நல்ல நேரம் பார்த்துக்கோங்க. நல்ல நேரத்துல என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த பொருளை நீங்க வாங்கி வைக்கலாம். முதல் பொருள் என்ன அப்படின்னா பௌர்ணமி. பௌர்ணமினாலே என்னது? முழு நிலா. அந்த முழு நிலா போல நம்மளுடைய வாழ்க்கை மாறணும், பிரகாசமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்றோம், பௌர்ணமி நாளன்று கல் உப்பு வாங்கி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா எந்த ஒரு நல்ல ஒரு விஷயமாக இருக்கட்டும், நல்ல ஒரு நாள்ல நம்ம கல் உப்பு வாங்கி நிறைச்சு வைக்க வைக்க நம்மளுடைய வீட்டுல பணமும் நிறையும், செல்வமும் பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் மறக்காம இந்த மாதிரி நாட்கள்ல நம்ம கல் உப்பு வாங்கி வைக்கிறது ரொம்பவே சிறப்பான பலன். ஆல்ரெடி உங்ககிட்ட கல் உப்பு இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு 10 ரூபாய் பாக்கெட் கல் உப்பு வாங்கி நீங்க உப்பு ஜாடியில போட்டு வைத்துக்கோங்க. பூஜை அறையில வைத்து வழிபட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்க பயன்படுத்திக்கலாம். அதாவது நாளைக்கு அம்பாளுக்கும் ரொம்ப விசேஷமானது. ஏன்னா பார்வதி தேவி தட்சியாயினியா அவதரித்த நாளும் இந்த நாளாக சொல்லப்படுகிறது. அதனால அம்பாளுக்கும் ரொம்ப சிறப்பான நாள். அதனால நீங்க அம்பாளுக்கு பிடித்தமான மஞ்சள் நீங்க வாங்கி வைக்கிறது ரொம்ப நல்லது. பௌர்ணமி பொதுவாகவே அம்பாளுக்கு ரொம்ப விசேஷமான ஒரு நாள் தான். அதனால நீங்க மஞ்சள் வாங்கி வைங்க. குண்டு மஞ்சளாகவும் வாங்கலாம், விரலி மஞ்சளாகவும் வாங்கலாம். இல்லைங்க இதெல்லாம் கிடைக்கல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க 10 ரூபா மஞ்சள் பொடி பாக்கெட் கூட நீங்க தாராளமா வாங்கி வைத்துக்கலாம். பொருள் என்ன அப்படின்னா வெல்லம், அப்படி இல்லைன்னா டைமண்ட் கல்கண்டு. எதற்காக அப்படின்னா நம்ம வாழ்க்கையில இருக்கிற கசப்புகள்லாம் நீங்கணும், நம்மளுடைய வாழ்க்கை இனிமையாக மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல கடவுளை மனமுருகி வேண்டிட்டு வெல்லம் வாங்கி வைங்க. அப்படி இல்லைன்னா கிடைக்காத பட்சம் டைமண்ட் கல்கண்டு கூட நீங்க தாராளமா வாங்கிக்கலாம். ஏலக்காய் கூட நீங்க தாராளமா வாங்கலாம். ஏன்னா பௌர்ணமி நாளன்று நம்மளுடைய வீட்டில் எல்லா செல்வமும் பெருகணும், கடன் பிரச்சனைகள்லாம் தீரணும். அதனால நீங்கள் ஏலக்காய் கூட தாராளமாக நீங்கள் வாங்கி மகாலட்சுமி தாயாருடைய படத்திற்கு முன்னாடி வைத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து பயன்படுத்தி. அத்தனை பொருளும் வாங்கணுமா அப்படிங்கிறது கிடையாது. ஏதாவது ஒரு பொருள் கூட நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். முக்கியமாக கல் உப்பும் மஞ்சள் வாங்குறது ரொம்பவே சிறப்பான ஒரு பலன். ஏன்னா நம்ம வீட்டில் மங்களகரங்கள் சீக்கிரமாக வரணும், சுபகாரியங்கள் எந்த தடையும் இல்லாமல் நல்லபடியாக நடக்கணும்னா நீங்கள் இந்த மாதிரி விசேஷ நாட்களில் செய்கிறது ரொம்பவே நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அதனால யாருமே நாளைக்கு தவற விடாமல் உங்களால் முடிந்த விஷயங்களை நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக எல்லா கடவுளுடைய ஆசீர்வாதமும் நமக்கு நிச்சயமாக கிடைத்து கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையும் எந்த ஒரு குறையும் இல்லாமல், எந்த ஒரு குறைகள் இருந்தாலும் சரி அது அத்தனையும் நீக்கி நமக்கு நல்லதை நடத்தி கொடுப்பாங்க. எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும். அதனால கண்டிப்பாக நாளைய நாளில் யாரும் தவற விடாதீர்கள். சரிங்க, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.